அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சு.ப.தமிழழகன், மாநகர திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய செயலாளர், மாநகராட்சியினுடைய துணை மேயர். நாளை கும்பகோணத்தில் மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தலைமையில் சட்டப்பேரவையினுடைய தலைவர் மாண்புமிகு அப்பாவு அவர்கள் கும்பகோணம் அரசு கல்லூரியில் புதிதாக புனரமைக்கப்பட்டிருக்கிற இந்த நடைபாலத்தை திறந்து வைக்க இருக்கிறார்கள். பழமையும் பெருமையும் வாய்ந்த இந்த கல்லூரியில் கும்பகோணத்திற்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் இந்த பாலத்தை திறந்து வைத்து முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய திருவுருவப்படத்தை திறந்து வைத்து இந்த கல்லூரியிலே பேருரை ஆற்ற இருக்கிறார்கள். இந்த கல்லூரியிலே பயின்று இந்த கல்லூரியிலே இன்றைக்கு இந்த உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்கிற மாண்புமிகு கோவி செழியன் அவர்கள் இந்த கல்லூரிக்கான பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். உயர்கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றதும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் கலைஞருடைய பெயரால் கும்பகோணத்திற்கு ஒரு பல்கலைக்கழகத்தை தந்திருக்கிறார்கள். ஆக இந்த மகிழ்ச்சியான இந்த தருணத்தில் தான் இந்த பாலத்தை திறந்து வைக்க இருக்கிறார்கள். இதற்கு முன்னால் இந்த பகுதியினுடைய இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக, கும்பகோணம் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக மாண்புமிகு அமைச்சராக இருந்த அண்ணன் கோசிமணி அவர்கள்தான் இந்த பாலத்தை அன்றைய காலகட்டத்தில் புதுப்பித்து அன்றைக்கு ஏற்றாற்போல் இதை வடிவமைத்து கொடுத்தார்கள். இன்றைக்கு கால சூழலுக்கேற்ப இதை அகலப்படுத்தி ரெண்டு பக்கத்திலும் பாதுகாப்பான அந்த பாதுகாப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து நம்முடைய மாண்புமிகு கோவி செழியன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு அப்பாவை அழைத்து வருகிறார். மாண்புமிகு அப்பா அவர்களை அழைத்து வருகிறார்கள். இது கும்பகோணத்திற்கு கிடைத்திருக்கிற ஒரு பெருமை, ஒரு மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சியை அனைவரும் ஒன்றிணைந்து கொண்டாடுவோம் வாருங்கள் என்று அழைத்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.